ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ ஸ்ரீனிவாச மகாகுரவே நமஹ. பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் குமுதவல்லி கிருஷ்ண ஸ்ரீனிவாசதாசி. ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாம ஸ்தோத்திரம் பாராயணம் பொருளுடன் கற்றுக்கொள்ளுதல் தொடர்ச்சி. பூர்வ நியாசம். தியான ஸ்லோகத்திற்கு முன்பாக உள்ள பூர்வ நியாசத்தில் சங்கப்ருன்னந்தகி சக்ரீதி கீலகம் ஷார்ங்கதன்வா கதாதர இத்யஸ்திரம் ரதாங்கபாணி ரக்ஷோப்ய இதி நேத்ரம் த்ரிசாம சாமகத் சாமேதி கவச்சம் ஆனந்தம் பரபிரம்மேதி யோனிஹி ருது சுதர்சன கால இதி திக்பந்தஹ ஸ்ரீ விஸ்வரூப இதி தியானம் ஸ்ரீ மகாவிஷ்ணு பிரீத்யர்த்தே ஸ்ரீ சஹஸ்ரநாம ஜபே விநியோகः. சங்கப்ருன் நந்தகி சக்ரீதி கீலகம் ஷார்ங்கதன்வா கதாதர இத்யஸ்திரம் ரதாங்கபாணி ரக்ஷோப்ய இதி நேத்ரம் த்ரிசாம சாமக சாமேதி கவச்சம் ஆனந்தம் பரபிரம்மேதி யோனிஹி ருது சுதர்சன கால இதி திக்பந்தஹ ஸ்ரீ விஸ்வரூப இதி தியானம் ஸ்ரீ மகாவிஷ்ணு பிரீத்யர்த்தே ஸ்ரீ சஹஸ்ரநாம ஜபே விநியோகஹ. இதற்கான விளக்கம், சங்கப்ரூன் நந்தகி என்பது கீலகம், அது இடது புஜத்தில். ஷார்ங்கதன்வா கதாதர என்பது அஸ்திரம், தலையைச் சுற்றி நான்கு திக்குகளிலும். ரதாங்க பாணி ரக்ஷோபிய என்பது நேத்திரம், இரு கண்களிலும். திரிசாம சாமக சாமேத்தி கவச்சம் என்பது கவச்சம், கைகளால் கவசம் போல் மார்பில் என்பது இதற்கான பொருள்.
ஆனந்தம் பரபிரம்மேதி யோனிஹி என்பது யோனி, யோனி என்பது கருக்குழியில். ருத்து சுதர்சன கால இதி திக்பந்தக என்பது சுதர்சன கால என்ற திக்பந்தம் எக்கு திக்குகளிலிருந்தும் தீமை வராமல் இந்த மந்திரத்தால் காப்பு என்பது இதற்கான பொருளாகும். ஸ்ரீ விஸ்வரூப இதி தியானம் என்பது எங்கும் நிறைந்தவன் என்று தியானம். ஸ்ரீ விஸ்வரூப எங்கும் நிறைந்தவன் என்று தியானம். ஸ்ரீ மகாவிஷ்ணு பிரீத்யர்த்தே ஸ்ரீ சஹஸ்ரநாம ஜபே விநியோக என்றால் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் திருவருள் சித்திக்கும் பொருட்டு சஹஸ்ரநாம ஜபத்தில் இதற்கு உபயோகம் என்று இரு கைகளாலும் எல்லா அங்கங்களையும் தொடுக. எங்கும் நிறைந்த அந்த மகாவிஷ்ணுவை இடையறாது நினைந்து நினைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பது இதற்கான பொருளாகும். இவ்வாறு நினைத்து கொண்டே இரு கைகளாலும் எல்லா அங்கங்களையும் தொட வேண்டும். இதற்கான நீண்ட விளக்கமாக பார்ப்போமானால், சங்கப்ரூன் நந்தகி சக்ரீதி கீலகம் என்றால் தொப்புள் பகுதியில் அழைக்கப்பட்டு நிறுவப்பட்ட நாபி எனப்படும் அந்த தொப்புள் பகுதியில் அழைக்கப்பட்டு நிறுவப்பட்ட வலிமையான படைப்பு சக்தி மனத்தால் கருத்தரிக்கப்பட்டது போல் இருக்க முடியாது. எனவே அதை கீலகம் ஆணி செய்து நம் புரிதலில் நிலைநிறுத்த இந்த மந்திரம் உத்பவக எனப்படும் இந்த மந்திரம் சங்கப்ருன் நந்தகி, அதாவது சங்கு என்பது பாஞ்சஜன்யம் என்ற சங்கை குறிக்கும், நந்தகி என்றால் வாளை குறிக்கும், சக்கரம் என்றால் சுதர்சன சக்கரத்தை குறிக்கும். இவை அனைவற்றையும் தாங்கிய சங்கப்ருன் நந்தகி, சங்கு வாள், நந்தகம் எனப்படும் வாள், பாஞ்சஜன்யம் என்ற சங்கு, சுதர்சன சக்கரம் எனப்படும் அந்த சக்கரத்தை தாங்கிய இறைவனாகிய சக்தியை கருதுகிறது. படைப்பு, வாழ்வாதாரம் மற்றும் அழிவு என நமது தற்போதைய புரிதலின் அடிப்படையில் வெளிப்படுத்தப்படும் மொத்த அண்ட சக்தி எவ்வாறு இறைவனின் வெளிப்பாடு என்பதை இது காட்டுவதாக அமைந்துள்ளது. சங்கு என்பது சங்க என்பது யதார்த்தத்தின் அழைப்பை குறிக்கிறது. இது வேதங்களில் கூறப்பட்டுள்ள இறைவனின் சொந்த அறிவிப்புகள். நந்தகம் என்பது அந்த வாள், சமூகத்தில் மகிழ்ச்சியை நந்தனத்தை கொண்டு வர தண்டிக்கும் வாள்.
என்ற பொருள். மேலும் பரிமாணம் சாத்தியமற்றது. சக்கரம், இந்த சக்கரம் என்ற கருத்தாக்கத்தால் குறிப்பிடப்படுகின்றது. பரிமாணம் சாத்தியமற்றது சக்கரம் என்ற கருத்தாக்கத்தால் குறிப்பிடப்படுகின்றது. இங்கு கவனிக்க வேண்டியது என்னவென்றால், ஊதுவது அல்லது சங்கு பேச்சை குறிக்கிறது, வாளை ஏந்துவது செயலை குறிக்கிறது. அவரிடமிருந்து அவரது விருப்பப்படி புறப்படும் அந்த சக்கரம் அவரது எண்ணங்களை குறிக்கிறது. இவ்வாறு தொப்புளில், அதாவது நாபியில் நிறுவப்பட்ட இந்த மகா சக்தி உலகில் பேச்சு, செயல் மற்றும் சிந்தனை மூலம் தன்னை வெளிப்படுத்துகின்றது என்பதே இதற்கான பொருளாகும். இங்கு சின்னம் இந்த வடிவத்தை முழுமையாக கருத்தரிக்க இறைவனின் சொந்த பாதங்களை உறுதியாக பிடித்துக் கொள்ள வேண்டும் என்பதே இதற்கான பொருளாகும். எனவே இந்த மந்திரத்தை மன ரீதியாக உச்சரிக்கும் பொழுது விரல்கள் தொப்புளில் இருந்து விலகி, நாபியிலிருந்து விலகி இரு கைகளாலும் சாதகர் தனது சொந்த பாதங்களை தொடுகிறார் என்று பொருளாகும். இங்கு கவனமாக கவனிக்க வேண்டியது என்னவென்றால், குரு தலையின் உச்சியில் வைக்கப்படுகிறார், வாயில் வேதம், அது மீட்டர் எனப்படும், இதயத்தில் இறைவன், தொப்புளில் நாபியில் உள்ளது சக்தி. இதன் மூலம் தேடுபவர் தன்னை மிகவும் புனிதமாக்கிக் கொள்கிறார். அவர் தனது சொந்த கால்களை பிடித்துக் கொண்டு தன்னை வணங்குகிறார் என்ற பொருளாகும். அடுத்த வார்த்தையான ஷார்ங்கதன்வா கதாதர இத்தியஸ்தரம் என்றால், ஒரு பெட்டியில் ஒரு பெரிய செல்வம் இருக்கும் போதெல்லாம் அது ஒரு புதையலாக மாறி அது பூட்டப்பட்டு பாதுகாப்பாக பாதுகாக்கப்படுகிறது. இந்த தெய்வீக நிறுவல் நடந்தவுடன் உடலெல்லாம் வல்லவரின் கோவிலாக மாறிவிட்டது. எனவே அது பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு பயமுறுத்தும் புதையல் இல்லமாக மாறிவிட்டது. ஆனால் தேடுபவருக்கு பாதுகாக்க சக்தி இல்லை. எனவே அவர் உலகத்தை பாதுகாப்பவரான விஷ்ணுவின் ஆயுதத்தை, ஆயுதம் என்றால் அஸ்திரம், விஷ்ணுவின் ஆயுதத்தை புனிதப்படுத்தப்பட்ட மார்பில் பாதுகாப்பிற்காக நிற்க அழைக்கிறார். ஷார்ங்க என்பது விஷ்ணுவின் will, will என்றால் தனுஷ், மற்றும் கதாதர என்றால் அவரது மற்றொரு ஆயுதமாகும். கதை என்னும் கதாதரம். இவை இரண்டும், வில் என்கிற தனுஷ் மற்றும் கதா, இந்த இரண்டும் பாதுகாப்பான பீரங்கிகளை உருவாக்குகின்றன. இவை இறைவனால் நிர்வகிக்கப்படுகின்றன என்ற பொருளாகும். இதற்கான சின்னம், இந்த மந்திரத்தை மன ரீதியாக உச்சரிக்கப்படும் இந்த நேரத்தில் மாணவர் உள்ளங்கையை கால்களிலிருந்து தூக்கி வலது உள்ளங்கையின் நீட்டிய ஆள்காட்டி மற்றும் நடுவிரல்களால் திறந்த இடது உள்ளங்கையில் பிடிப்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக ரதாங்க பாணி ரக்ஷோபிய இதி நேத்திரம் என்றால் பகவான் விஷ்ணு பகவான் கிருஷ்ணராக தேரோட்டியாக நடித்தார். மேலும் மேலும் அவர் கழுத்து கை, அதுவே ரதாங்க பாணி என்ற பெயரை பெற்றார்.
தேர் பாதுகாப்பாகவும் பயணம் இனிமையாகவும் இருக்க ஒரு தேரோட்டி ஒவ்வொரு குதிரையின் ஒவ்வொரு அடியையும் வழிநடத்த வேண்டும். புலன்களில் கண்கள், கண்கள் என்றால் நேத்திரம், மிகவும் சக்தி வாய்ந்தவை. அவை நன்கு வழிநடத்தப்பட்டவுடன் மற்ற அனைத்தும் அவற்றின் குதிகால்களை பின்பற்றுகின்றன. தேரோட்டியான பகவான் விஷ்ணு கண்களில் நேத்திரம் நிறுவப்பட்டால் தனிநபர் தனது ஆன்மீக யாத்திரையில் பாதுகாப்பாக ரக்ஷோபியா அதாவது பாதுகாப்பாக இருக்கிறார் என்ற பொருள். இதனுடைய சின்னம் என்னவென்றால் கையில் கடிவாளத்துடன் ரதாங்கபாணி தெய்வீக சாரதியை அழைப்பதன் மூலம் அவர் கண்களில் நிறுவப்படுகிறார். மேலும் இதை மனரீதியாக உச்சரிக்கும் நேரத்தில் இரண்டு கண்களும் விரல்களின் நுனியால் தொடப்படுகின்றன என்ற பொருளாகும். அடுத்ததாக திரிசாம சாமக சாமேத்தி கவச்சம் என்றால் மூன்று வகையான சாம பாடல்களால் தேவ பிரத புரோக்த மகிமைப்படுத்தப்பட்டவர். த்ரீ என்றால் மூன்று, த்ரீ சாம சாம பாடல்களால் மகிமைப்படுத்தப்பட்ட கருப்பொருளாக இருப்பவர், வெளிப்பட்ட சாம வேதத்தை மகிமையாக கொண்டவர். அவர் வேறு யாருமல்ல, இந்த மகான் சுய பாதுகாப்புக்காக அணிய ஒரு கவச்சமாக இந்த கவசத்தை நிறுவப்பட்டுள்ளார். இந்த கவசத்தை அதாவது பகவானே இதற்கு கவச்சமாக நிறுவப்பட்டுள்ளார் என்பது இதற்கான ஒரு பொருளாகும். இதற்கான சின்னம், இதை மனதில் உச்சரிக்கும் பொழுது சாதகர் முதலில் தனது விரல் நுனியால் ஒவ்வொரு கையின் நுனியையும் அதே தோள்களையும் தொடுகிறார். பின்னர் கையை கடக்கிறார். அவருக்கு முன்னால் ஒவ்வொரு உள்ளங்கையின் விரல்களும் மற்ற தோள்பட்டையை தொடும்படி செய்கிறார். அவர் உண்மையில் தன்னை போர்த்தி கொண்டு தெய்வீக கவச்சத்தை அணிந்திருப்பது போல என்பது இதற்கான பொருளாகும். அடுத்த சொல்லான ஆனந்தம் பரபிரம்மேதி யோனிஹி என்றால், பரபிரம்மம் என்றால் எல்லையற்ற பேரின்பம், ஆனந்தம் என்பது பிரபஞ்சம் தோன்றிய கருப்பை. இந்த கருப்பைக்கு யோனி என்று பெயர். அந்த கருப்பையானது யோனியானது முடிவில்லாத பல்வேறு வகைகளை கொண்ட இனப்பெருக்க உலகம் ஒரே ஒரு நித்திய தந்தையை மட்டுமே கொண்டுள்ளது. மேலும் இந்த மூலமாகும் மாசற்ற பேரின்பம், அதாவது இந்த கருப்பைக்கு மூலமாகும் மாசற்ற பேரின்பம், இதை உச்சரிக்கும் பொழுது தேடுபவர் எல்லையற்ற பேரின்பத்தை தனக்குள் இனப்பெருக்கம் செய்யும் இடத்திலே நிறுவுகிறார் என்பது பொருள். இது உடலின் இந்த பெரிய தெய்வீக கோவிலில் ஒரு இடமாகும். அங்கு உலகம் வெளிப்பட்டது, இனப்பெருக்க சக்தியாக தைத்ரிய வெளிப்படுகின்றது என்பது பொருளாகும். அடுத்ததாக விஸ்வரூப இதி தியானம். இதற்கான பொருள், உடல், மனம் மற்றும் புத்தியின் கருவியின் மூலம் புலன் உணர்வுகள், உணர்ச்சிகள் மற்றும் எண்ணங்கள் ஆகியவற்றின் மூலம் பெறப்பட்ட முழு அனுபவ குழுவும் விஸ்வா என்ற வார்த்தையால் குறிக்கப்படுகின்றது. அனுபவங்களின் முழு உலகமாக விஸ்வா வெளிப்பட்டவர். எனவே விஸ்வரூபமாக இருக்க வேண்டும். இறைவனின் விஸ்வரூப பிரபஞ்ச வடிவமே முழு பிரபஞ்சம் எனப்படும்.
பகவானின் விஸ்வரூபமே இந்த பிரபஞ்சம். எனவே அவரை முழு பிரபஞ்சமாக தியானிப்பது, தியானம் அவரை நம் புத்தியில் நிறுவுவதற்கான ஒரு முறையாகும். இதற்கான சின்னம், இந்த நேரத்தில் மாணவர் தனது விரல்களை பூட்டிக் கொண்டு தியானத்தில் அமர்ந்திருக்கிறார் என்ற பொருளாகும். திக்பந்தம் என்றால் இந்த பயமுறுத்தும் வாழ்க்கை, அதாவது தேடுபவரின் செல்வாக்கு மிக்க உலகின் வெளிப்புற எல்லையில் இந்த திக்பந்தம் பயமுறுத்தும் வாழ்க்கை கோயிலை காக்கும் வலிமை மிக்க சக்திகள் உண்மையாக இருந்து எப்பொழுதும் பெரிய யதார்த்தத்தை ரித்தம் தேடுவது, யதார்த்தம் என்றால் அந்த ரித்தம் தேடுவது, எல்லா சூழ்நிலைகளிலும் இறைவனின் விளையாட்டை பகுத்தறிந்து பார்ப்பது. சுதர்சனம், சுதர்சனம் என்றால் தேடுபவரின் அறிவுத்திறனாக இருக்கும் காலத்தின் கருவியை காலம் கட்டுப்படுத்துவது, ஒருவரின் ஆன்மீக உலகின் எல்லைகளை விரோத சக்தியின் குவியலுக்கு எதிராக பாதுகாப்பதாகும். எனவே பயமுறுத்தும் வாழ்க்கையிலிருந்து நம்மை பாதுகாப்பது இந்த திக்பந்தக என்ற சொல்லிற்கான பொருளாகும். சத்தியம் என்றால் ரித்தம், இறைவன் மற்றும் அவரது ஆயுதம் சுதர்சனம், சுதர்சனம் என்று அழைக்கப்படும் சக்கரம் மற்றும் அவரது அழிக்கும் சக்தி காலம், இந்த மூன்றும் தேடுபவரின் செல்வாக்கு மிக்க உலகின் வெளிப்புற எல்லையில் திக்பந்தமாக பயமுறுத்தும் சக்தியாக இருக்கும். இந்த பயமுறுத்தும் சக்தியிலிருந்து அந்த தேடுபவரின் வாழ்க்கையை காப்பாற்றும் கோயிலாக இருக்கும் சக்தி பகவான் என்பது இதற்கான பொருளாகும். அடுத்த சொல்லான ஸ்ரீ மகாவிஷ்ணு பிரீத்தியர்த்தே ஸ்ரீ சஹஸ்ரநாம ஜபே விநியோக என்றால், இவ்வாறு சங்கல்பத்தின் மூலம் இறைவனை தன்னுள் நிறுவி வலிமை மிக்க இறைவனின் பாதுகாப்பு இறக்கைகளின் கீழ் வந்த பிறகு அவர் அதில் தன்னை எவ்வாறு ஈடுபடுத்திக் கொள்ளப் போகிறார் என்பது இங்கே அறிவிக்கப்படுகின்றது. அவர் ஆயிரம் நாமங்களின், ஆயிரம் என்றால் சஹஸ்ர, நாமம் என்றால் பெயர்கள், சஹஸ்ர நாமம், இந்த ஆயிரம் நாமங்களின் ஜபத்தில் விநியோகம், ஜபம் என்றால் விநியோகம், தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளப் போகிறார் என்பது இதற்கான பொருளாகும். இந்த ஆயிரம் நாம ஜபத்தை என்ன நோக்கத்திற்காக மேற்கொள்ள வேண்டும் என்றால் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் அருளுக்காக. பிரீத்தியர்த்தே என்றால் மகாவிஷ்ணுவின் அருள் என்ற பொருள். இந்த மகாவிஷ்ணுவின் அருளுக்காக மட்டுமே நாம் இந்த சஹஸ்ரநாம ஜபத்தை மேற்கொள்ள வேண்டும் என்பது இதற்கான பொருள். இதற்கான சின்னம் என்னவென்றால், இந்த பிரகடனத்தை மனதில் உச்சரித்த பிறகு சாதகர் தனது வலது உள்ளங்கையில் ஒரு கரண்டி தண்ணீரை, அதாவது தீர்த்தத்தை எடுத்து தனக்கு முன்னால் தரையில் ஊற்றுகிறார். ஒரு உண்மையான தேடுபவர் பொருள் திருப்திக்காக ஆசைப்படுவதில்லை. எனவே அவருக்கு ஒரே ஒரு நோக்கம் மட்டுமே இருக்க முடியும், இறைவனின் அருள். அது அவரிடம் தியான சக்தியாக வெளிப்படும். இந்த ஒரு நோக்கத்திற்காக மட்டுமே அந்த தேடுபவர் ஆசைப்படுகிறார் என்பது இதற்கான பொருளாகும்.
இதுவே அங்கன்யாசம் என்று அழைக்கப்படும் கை கால்கள் மீது நிறுவுதல் அகநிலை சடங்கு, அழகான அகநிலை சடங்கு ஆகும். இதன் மூலம் ஒருவர் ஒரு புதிய உத்வேக எழுச்சியை கண்டறிவது மட்டுமல்லாமல் தொடக்க நிலையாளர்கள் கூட குறைந்தபட்சம் தற்காலிகமாக தனது பாவ உணர்வுகளின் சுமையிலிருந்து மிகவும் நிம்மதியாக உணர்கிறார்கள். இது சரியான அணுகுமுறை மற்றும் பக்தியுடன் முறையாக செய்யப்படும் பொழுது அந்த பக்தர், அந்த மாணவர் தனது இதயத்தின் இறைவனுடன் தனது ஆளுமையின் வெளிப்புற மட்டங்களில் அடையாளத்தை, அதாவது சொரூபியாக பெறுகிறார் என்பதே இதற்கான விளக்கமாகும். இந்த ஸ்லோகம் தமிழ் வரிகளில் சங்கப்ருன் நந்தகி சக்ரியே புஜத்தினில் ஷார்ங்கதன்வா கதாதர திசை அஸ்திரம் ரதாங்கபாணி ரக்ஷோப்ய அது கண்கள் திரிசாமசாமக மார்பினில் கவச்சம் ஆனந்தம் பரபிரம்மனின் யோனிதான் ருது சுதர்சன கால அது காப்பாகும் ஸ்ரீ விஸ்வரூபன் அவன் தியானம் ஸ்ரீ மகாவிஷ்ணு அருள் வேண்டியே நாமம் ஆயிரம் சொல்ல உபயோகம். அடியேன் குமுதவல்லி கிருஷ்ண ஸ்ரீனிவாச தாசி. நமஸ்காரம். விஷ்ணு சஹஸ்ரநாம தொடர்ச்சி அடுத்த பகுதியில்.